பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவர்.
இன்றைய தினம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் காஞ்சிபுரம் மண்டலம் IT wing சார்பாக எங்களது IT wing உத்தரவின்படி இன்று மிகப்பெரிய இரத்த தான முகாமினை திருவொற்றியூர் தொகுதியில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த இரத்த தான முகாம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளுக்காக இங்குள்ள அனைத்து இளைஞர்களும் ஆர்வத்துடன் வந்து இங்கே ரத்தம் கொடுக்கும் நிகழ்ச்சியை காணும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ இந்த ரத்த தான முகாமினை டாக்டர் பார்த்திபன் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்கு நான் மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பிளட் பேங்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இங்கே நமக்கு இன்னைக்கு வந்திருக்க பிளட் பேங்க் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பிளட் பேங்க்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ இது இந்த ரத்த தானம் பண்ணக்கூடிய இந்த ரத்தங்கள் அனைத்தும் ஒரு மிகப்பெரிய சிறந்த காசுக்காக, ஒரு மிகப்பெரிய ஒரு செயலுக்காக இது போய் சேருதுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இங்கே ரத்தம் கொடுக்க வந்த அனைத்து கழக தோழர்களும், நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, ரத்தத்தின் ரத்தங்களுக்கு எங்களது மிகப்பெரிய நன்றியினை நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஸோ இது வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு குறிப்பான தருணமாக இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் வந்த என்னோட அனைத்து தோழர்களுக்கும், அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கு, என் அன்பு சொந்தங்களுக்கு என் நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன்.
இது வரைக்கும் 57.
இப்போ வரைக்கும் 57 பேர் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ மதியம் வந்து நம்ம எவ்வளோ பேர் கொடுக்குறாங்களோ அவ்வளோ நம்ம வந்து எடுத்துட்டு இருக்க முடியும். ஸோ இந்த ரத்த தான முகாம் எதுக்காக, எந்த பயனுக்காக இந்த ரத்தம் எடுக்கப்படுது, எந்த மாதிரி நோய்க்காக இந்த ரத்தம் எடுக்கப்படுதுன்றதை டாக்டர் பார்த்திபன் அவர்கள் நமக்கு ஒரு தொகுப்பு மாதிரி சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடி அண்ணன் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருவொற்றியூர் பகுதியில் டாக்டர் கார்த்திக் அவர்கள் தலைமையில் மிகவும் சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரத்த தான முகாம் பற்றி ஒரு சிறப்பு உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, VHS blood bank அடையார்லேருந்து வந்திருக்காங்க. இந்த ரத்தம் எதுக்காக நாங்கள் வந்து தானம் பண்ணுறது, யாருக்கு நாங்கள் அவங்க வந்து இது வந்து யாருக்காக அவங்க வந்து இந்த ரத்தத்தை செலுத்த போகிறாங்கன்னா, ஜெனட்டிக்கல் டிசார்டர் தலசீமியாங்கிற ஒரு நோய் இருக்கு. அவங்களுக்கு 15 நாளைக்கு ஒரு முறை அவங்க உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் பார்த்துட்டு அவங்க ரத்தம் ஏற்றினா தான் அவங்களுக்கு உயிர் வாழ முடியும். அதுக்காக தான் அந்த ரத்தம் சிறப்பு மிக்க ஒரு இதுக்காக கொடுக்குறோம். ஒரு யூனிட் ரத்தம் அங்கே கொடுக்குறவங்க 3 பேருக்கு வந்து ரத்த தானம், அதாவது ஒரு ரத்த தானம் பண்ணுறவங்க 3 பேருக்கு உயிர் கொடுக்க முடியும். ஸோ முக்கியமாக அந்த தலசீமியாங்கிறது வந்து பிறவிலே அவங்க உடம்புல ரத்தம் வந்து உற்பத்தி ஆகிற செயல்திறன் இருக்காது. அதுதான் ஜெனட்டிக்கல் டிசார்டர்னு சொல்லுவோம். அந்த ஜெனட்டிக்கல் டிசார்டருக்கு எவ்ரி 15 டேஸ் 15 நாளைக்கு ஒரு முறை ரத்தம் ஏற்றினால்தான் அவங்க அவங்களுக்கு அந்த உயிர் இதுக்கு நல்லா இருக்கும். அதனால அந்த அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பிளட் பேங்கை இங்கே நாங்கள் கூட்டிகிட்டு வந்து தான் ரத்தம் இது பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ரத்த தானம் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவரை ஒரு 57 யூனிட்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
எவ்வளவு பேர் அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு தேவை ரத்தங்கள் தேவைப்படுது அவங்களுக்கு? அது
இது கிட்டத்தட்ட வந்து சென்னையில் அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஒரு இவங்க இதை பொறுத்த மட்டும் ஒரு 250 பேர் அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதை ரெஜிஸ்டர் பண்ணி தான் இது பண்ண முடியும். இவங்களோட பிளட் பேங்க்ல ஒரு 250 பேர் மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பீரியாடிக்கலி அவங்க வந்து ரத்தம் ஏற்றிக்கிறாங்க.
தினமும் அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படுற வகையில் இது வரைக்கும் எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தேவைப்படுறது?
இந்த மாதிரி நிறைய ரத்த தான முகாம்கள் அவங்க நடத்துறாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் இது என்னன்னா, இந்த மாதிரி இது விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இப்ப இந்த மாதிரி ஒரு நம்ம கட்சி தொண்டர்கள், பெரிய பெரிய ஃபேக்டரிஸ், ஒரு மக்கள் அதிகம் கூடுற இடத்துல இதை பத்தி அவங்க ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்தி அது மூலயமா ரத்தம் அவங்க சேகரிச்சு அந்த அந்த தலசீமியா பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவங்க ரத்தம் வழங்குறாங்க.
இன்னைக்கு எவ்வளவு இலக்கா இங்க வந்து ரத்த தானம் பண்ணிருக்கீங்க? எவ்வளவு?
இலக்கு வந்து நாங்கள் அப்போ வந்து வச்சிருக்கிறது 250 பேர் இலக்கு வச்சிருக்கோம். காலை முதல் இது வரைக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட்டம் நிறையவே இருக்கு. ஃபாஸ்ட் எங்களுக்கு ரேபிட் ரெஸ்பான்ஸ் இருக்குது. இது வரைக்கும் ஒரு 57 பேர் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் ஒரு 200 பேர் எதிர்பார்க்குறோம்.